Hello, good morning. பாருங்க, மணி ஆறு. டீ சாப்பிட ஆரம்பித்தாச்சு. ஸ்நாக்ஸ் எடுத்தாச்சு. வாங்க டீ சாப்பிட்டு பேப்பர் படுத்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு போகலாம். மொத்தம் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு சூடாக டீ. முதல் சமைக்கணும் முன்னாடி இந்த வேலையை முதல் பண்ணிடணும் பாருங்களேன். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை கொண்டு போய் கிட்ட வச்சுக்கணும். டெய்லி காலையில் ஒடிச்சிக்கிறது பாருங்கள், சாயந்தரம் வரைக்கும் அதிகமாக ஒடிச்சு கொண்டு போய் வச்சுக்கவே மாட்டோம். பாருங்க, சூப்பராக இருக்குது செடி. பாருங்க, மழை தூரங்காட்டி கருவேப்பிலை சூப்பராக வந்துருச்சு. இங்கே ஒரு குட்டி செடி, செங்காம்பு தழை, இது மணமாக இருக்குன்ட்டு வச்சோம். ஆறு முப்பதுங்கிறப்போ பாருங்க, மாடெல்லாம் தவிடு காட்டி ஒவ்வொரு பறி தீன் சாப்பிட்டுருச்சு. வெயிலுக்கு முன்னாடி அவசரமாக போட்டுறது, வெய்ய வந்துட்டால் தீனி சாப்பிட்றது இல்லைன்ட்டு. இவங்க ரெண்டு பேரும் இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கல, பாருங்க, தூங்குறாங்க பாருங்க. கருப்பி வா, வாடா போலாம் வாங்க. ஏய் ஏய் குஷி, ஆ ஆ சந்தோஷத்தை பார், வாங்க. ஃபஸ்ட்டு வேலை ரசம் வச்சாச்சு. புடலங்காய் தாளிக்கலாம். கடலப்பருப்பு போட்டாச்சு, உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகாய் இல்லை, இல்லைன்னா வரமிளகா. பாருங்கள், வரமிளகா ஒன்று தான் போட்டிருக்கிறேன். தம்பி ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டாங்க. இந்துப்பு, புடலங்காய் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், புடலங்காய் வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி இருக்குது, கொஞ்சம் முத்துன மாதிரி இருந்ததுன்ட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன். வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு புளி கரைச்சி வச்சாச்சு. பெருங்காயம் ஃபஸ்ட்டு பெருங்காயத்தை போட்டுக்கிறேன். பச்சை மிளகா இருந்தால் சூப்பராக இருக்குது புளிக்குழம்புக்கு. பாருங்க, வெங்காயம் அதிகமாக போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் வேண்டாம், புளிக்குழம்புக்கு நான் போட மாட்டேன், போடுறவங்க போடுவாங்க. உப்பு, சக்தி சாம்பார் தூள் தான் போடுறேன். புளிக்குழம்புக்கு சூப்பராக இருக்குது சாம்பார் பொடி. என்ன தான் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சாலும் நம்மளுக்கு இந்த சக்தி சாம்பார் பொடி போட்டால் தான் எனக்கு பிடிக்குது. வணங்கிட்டு வள வளப்பு இல்லாமல் புடலங்காய் வெந்துடுச்சு. தேங்காய் ஊற்றி புடலங்காய் பொரியல் ரெடி. நல்லா வணங்கிடுச்சு, வழுவழுப்பே இல்லாமல் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. புளி கரைசல் ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்சுட்டேன், பார்த்துட்டு ஊற்றிக்கலாம் புளிப்பு. வெண்டைக்காய் புளிக்குழம்பு கொதி வந்துடுச்சு. கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்பேன்.
பீட்ரூட்டுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கத்திரிக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். பாருங்கள், அரிஞ்சாச்சு. எண்ணெய் காஞ்சிருக்கு. கடலப்பருப்பு, பாருங்கள், உளுந்தம்பருப்பு, வெங்காயம், வரமிளகா ஒன்று போட்டுக்கலாம். இப்போ தம்பி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றதுனால எல்லாம்லேயுமே ஒவ்வொரு மிளகா போட்டுக்கிறது. எண்ணெய் வரும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிருக்கிறேன். இன்னொரு மிளகா போட்டுக்கிறேன். கருவேப்பிலை, கத்திரிக்காய் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு உள்ளே போடாமல் கத்திரிக்காய் பொரியல் பண்ணால் சூப்பராக இருக்குது. உருளைக்கிழங்கு கத்திரிக்காயும் போட்டாலும் நல்லாயிருக்கு. உருளை கொஞ்சம் உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகுது. நிறைய பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், உப்பு. எந்த காய் வணக்கிறப்போ உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வேக்காடு ஆயிரும். ஏன்னா ரொம்ப டைம் ஆகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சாம்பார் தூள் போட்டுக்கலாம். பாருங்க, சக்தி சாம்பார் தூள். ஓகே ஓகே ரைட்டு. கத்திரிக்காய் பொரியல் ரெடி. தேங்காய் துருவல் அவ்வளோதான். பாருங்கள், ஐஸ் க்ரீம் ஆயிடுச்சு, ஐஸ் ஆகலை. வா, எங்கள் தம்பிக்கு ஐஸ் க்ரீம் ஆயிடுச்சு, அதையும் சாப்பிட்டு வச்சிட்டாரு.
அல்லப்பருப்பி இந்தாம்மா. பாருங்க, பழமும் கோதுமை மாவு, ஏலக்காய், சர்க்கரை எல்லாம் போட்டு கலக்கிறோம். பழம் வேஸ்ட்டாக போயிருந்தே கச்சாயம் போடுற பாருங்களேன். பழம் எங்களுதே இருந்துச்சு, தொல்லியெல்லாம் கரையேன்னு ஆயிடுச்சு. பாருங்க, கச்சாயம் சூப்பராக வருது. கொஞ்சம் ரவை போட்டு க இது பண்ணேன் பாருங்கள். அடுப்பு கம்மியாக வச்சுருக்கிறேன் பாருங்கள், சிம்மில் எரியுது. கச்சாயம் பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்குது. பந்து பந்தா பழம் அதிகமாக போட்டாவே சாஃப்டாக இருக்குது பாருங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இந்த கரும்பு சக்கரை பாதி, அஸ்கா பாதி போட்டேன். சூப்பர் கச்சாயம் ரெடி. பாருங்க, மணி ஆறு சாயந்தரம். வாக்கிங் விளாண்டு வந்தோம். டிராக்டர் பார்த்து தம்பி ஏறிக்கிச்சு. வருஷமா பாய் சொல்லுங்க.
அங்கே பார்த்து சொல்லுங்க வீடியோ.
பின்னாடி அம்மாவை பார்க்க சொல்லுங்க, வரலாமான்னு
ஆ வரலாம் வரலாம் வரலாம், பார்த்து வாங்க.
பார்.
ஆ வாங்க வாங்க வாங்க,
வல்லா வல்லா சொல்லுங்க நீங்கள். வா வா வா.
வரலாவா?
அண்ணனை பார்க்க சொல்லு, குமாரை பார்க்க சொல்லு. குமார் இங்கே இருக்கிறான் பாரு, இந்த பக்கம் திரும்பி பாருங்க.
இந்த பக்கம் தெரியும் பாருங்க அப்படி.
ஆ
ஆ
சொல்லு குமார், சொல்லுங்க. இங்கே ஸ்டார்ட்டே ஆகல தம்பி, ஸ்டார்ட் பண்ணுங்க,
போய் என்னென்ன வாங்கிட்டு வருவீங்க? என்னென்ன வாங்கிட்டு வருவீங்க? என்னென்ன வாங்கிட்டு வருவீங்க தேட்டரில் போய்?
சொல்லுங்க. டிக்டாக் என்ன சொல்வ? டிக்டாக். சரி, பாய் பாய், கமான்.
கிட்கேட்டு. கமான்
சரி பாய்.
பாய் சொல்லிடு. பாய்.
ஐயோ, வீடியோ எடுக்கிறாங்காட்டி வெக்க வேறு வந்துச்சு. நைட் டிஃபனுக்கு பாருங்க, மிளகு துவைச்சிட்ருக்கேன். கொதிக்கிட்டு முட்டை போட்டுக்கலாம். முட்டை குழம்பு, இட்லி. சூப்பர், முட்டை குழம்பு ரெடி.